கந்தர் அலங்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அருணகிரி ஆனந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சேந்தனை கந்தனை பாடல் எழுபத்தி ரெண்டு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளிக் காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. இப்பாடலின் பொருள்: சிவந்த திருமேனியுடைய சேந்தனை கந்தப்பெருமானை திருச்செங்கோட்டு மலையிலே எழுந்தருளியிருப்பவனை சிவந்த வேலுக்குத் தலைவரை செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை விளங்குகின்ற வள்ளியம்மையின் கணவரை பரிமளம் மிகுந்த கடப்ப மலரால் ஆகிய மாலையை அணிந்தவரை மழையை பொழியும் மேகத்தை கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது என்பது இப்பாடலின் பொருள்.